உலகமெங்கும் உள்ள அனைத்து இறை மக்களுக்கும் வணக்கம். நீங்கள் புதுசாக எங்கள் வீடியோ பார்க்கறதா இருந்தால் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் புதுசாக போடுற வீடியோவோட அப்டேட் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பொதுக்காலம் நான்காம் ஞாயிறு, இயேசுவை கோயிலில் காணிக்கையாக ஒப்பு கொடுத்த விழா, இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. திருப்பலி முன்னுரை. இயேசுவே மீட்பளிக்கும் ஒளி. இறையேசுவில் இனியவர்களே, பொதுக்காலம் நான்காம் ஞாயிறை திரு அவையானது இயேசுவை கோயிலில் காணிக்கையாக ஒப்பு கொடுக்கும் விழாவாக கொண்டாடி மகிழ்கின்றது. கிறிஸ்து பிறப்பு விழாவிற்கு அடுத்த நாற்பதாம் நாள் கொண்டாடப்படும் இவ்விழா தொடக்கத்தில் கன்னி மரியாவின் தூய்மைச் சடங்கு விழாவாக கொண்டாடப்பட்டது. இப்போது இயேசுவை ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கும் விழாவாக கொண்டாடப்படுகிறது. இயேசுதான் ஆண்டவரின் மெசியா என்பதை இவ்விழா வெளிப்படுத்துகிறது. முதல் ஆண்மகவு ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கப்பட வேண்டும் என்ற மோசேயின் திருச்சட்டத்திற்கு கீழ்ப்படிந்து அன்னை மரியா இயேசுவை கோயிலில் ஒப்பு கொடுக்கிறார். நமக்கு இறைவன் தந்த கொடையே நம் குழந்தைகள். அவர்கள் பிறருக்கு ஒளியாக இருக்கின்றார்களா? உண்மையின் எழுச்சிக்கும் தீமையின் வீழ்ச்சிக்கும் காரணமாக இருக்கின்றார்களா? ஆண்டவர் அன்பில் அர்ப்பணமாகிடுவோம். இறையாசீர் பெறுவோம். முதல் வாசகம் மலாக்கி நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் மூன்று, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் நான்கு முடிய. முதல் வாசக முன்னுரை. இஸ்ராயேல் மக்களை தீமைகளிலிருந்து விடுவிப்பதற்கு அவர்களை கடவுளுக்கு ஏற்புடையவர்களாய் மாற்றுவதற்கும் தமக்கு முன் என் தூதனை அனுப்புவேன் என்கிறார் ஆண்டவர். அவர் வந்து அனைத்து மக்களையும் பொன் வெள்ளியை புடமிட்டு தூய்மையாக்குவது போல அனைத்து மக்களையும் தூய்மையாக்குவார். அதனால் அவர்கள் கடவுளுக்கு ஏற்புடைய காணிக்கையையும் கொண்டு வருவார்கள் என்று கூறும் மலாக்கி நூலின் வாசகத்தை கேட்போம். இரண்டாம் வாசகம் எபிரேயர் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் இரண்டு, இறை வார்த்தைகள் பதினான்கு முதல் பதினெட்டு முடிய. இரண்டாம் வாசக முன்னுரை. நம் தலைமை குருவாகிய இயேசு இரக்கமும் நம்பிக்கைக்கும் உரியவர். அவர் நம்மை பாவங்களிலிருந்து மீட்கும் பொருட்டு ஊனும் இரத்தமும் கொண்ட மனிதர் போல் நம்மில் ஒருவராக வாழ்ந்து தம்மையே துன்பத்திற்கு உள்ளாக்கி சாவை அழித்து அழியா வாழ்வை நமக்கு தந்தார் என்று கூறும் எபிரேயர் திருமுகத்தின் வாசகத்தை கேட்போம்.
விசுவாசிகள் மன்றாட்டு. அரணும் கோட்டையுமான அன்பு இறைவா, இறைப்பணிக்காய் நீர் தெரிந்து கொண்ட எம் ஞான மேய்ப்பர்களை உமது அருளால் நிரப்பியருளும். சவால் நிறைந்த இவ்வுலகில் நல்லாயர்களாய் விளங்க தேவையான ஞானம், வல்லமை, தூய ஆவியின் நல் வழிகாட்டுதலையும் தந்து காத்திட வேண்டுமென்றும் இறையழைத்தல் பெருகிட வேண்டுமென்றும் உம்மை மன்றாடுகிறோம். அமைதி அருள்பவரே அன்பு இறைவா, எம் நாட்டில் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள அரசியல் தலைவர்கள் பாரபட்சமின்றி அனைத்து மக்களின் வாழ்வும் வளம் பெற உழைத்திட வேண்டுமென்றும் நாட்டில் அன்பும் அமைதியும் வளர்ச்சியும் மகிழ்ச்சியும் நிலவிட வேண்டுமென்றும் உம்மை மன்றாடுகிறோம். நல்வாழ்வு வழங்குபவரே அன்பு இறைவா, பெற்றோர்களாகிய நாங்கள் எங்கள் சொல்லாலும் செயலாலும் முன்மாதிரியான வாழ்வாலும் எங்கள் குழந்தைகளுக்கு நல் வழிகாட்டிகளாய் விளங்கிட வேண்டுமென்றும் எங்கள் குழந்தைகளும் ஞானமும் நல்லறிவும் கொண்ட நல்ல குழந்தைகளாய் வாழ வேண்டுமென்றும் உம்மை மன்றாடுகிறோம். ஞானத்தின் ஊற்றே அன்பு இறைவா, பொது தேர்வுக்கு தங்களை தயார்படுத்தி கொண்டிருக்கும் எம் மாணவ செல்வங்களை உமது ஆசிரால் நிரப்பியருளும். அவர்கள் பராக்குகளுக்கு இடம் கொடாமல் கவனமுடன் படிக்க வேண்டும் என்றும் நல்ல நினைவாற்றலையும் நல்ல உடல் நலத்தையும் தந்திட வேண்டுமென்றும் உம்மை மன்றாடுகிறோம். வாழ்வும் வழியுமான அன்பு இறைவா, எம் பங்கு மக்கள் அனைவரும் ஒரே குடும்பமாய் அன்பில் வாழ வேண்டும் என்றும் எங்கள் தொழில் முயற்சிகளை ஆசீர்வதிக்க வேண்டுமென்றும் நல்ல உடல் நலத்தை தந்திட வேண்டுமென்றும் இறை அன்பில் வாழ வேண்டும் என்றும் உம்மை மன்றாடுகிறோம். நன்றி மன்றாட்டு. வாழ்வளித்து காப்பவரே அன்பு இறைவா, உமது இறையில்லம் நாடி ஜெபிக்கும் எம் பங்கு மக்கள் அருள் ஆதாரத்திலும் பொருள் ஆதாரத்திலும் மேன்மை பெற செய்து கொண்டிருக்கும் கருணைக்காக இறைவா உமக்கு நன்றி. வாழ்வின் வழிகாட்டியாம் அன்பு இறைவா, பங்கு தந்தையர், அருட்சகோதரிகள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் மூலம் எங்கள் குழந்தைகள் ஞானமும் நல்லறிவும் நல் வழிகாட்டுதலும் பெற்று கொண்டிருக்கும் கருணைக்காக இறைவா உமக்கு நன்றி.
பாதுகாக்கும் பரம்பொருளே அன்பு இறைவா, எம் பங்கு மக்களை உடல் நோயிலிருந்தும் விபத்துகளிலிருந்தும் இயற்கை சீற்றங்களிலிருந்தும் பாதுகாத்து வரும் கருணைக்காக இறைவா உமக்கு நன்றி. ஆமேன். உங்களுக்கு எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.